Hello friends, J M Tamil Solar Tech கொண்டுள்ள அனைத்து சொந்தங்களுக்கும் ஜெயம் தமிழின் வணக்கம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா மூணு இன்ச்சு டெலிவரி, ஓகேங்களா? ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு வாட்ஸ் வந்து பேனல் போட்டுனுக்குது. Three inch delivery M P P T பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரம் வாட்ஸ் இது மோட்டரும் போட்டுனுக்குது, ஓகேங்களா? பாருங்க, தண்ணி கிணத்துலேருந்து மூணு இன்ச்சு டெலிவரி போட்டுனுக்குது, ரெண்டரை இன்ச்சு பைப் போட்டு போட்டுனுக்குது, ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி ஒன்று முதல் முறை பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நிறைய பேர் யாருக்குன்னா விவசாயிகளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம், என்ன போகுது,
நல்லாம்பட்டி கிராமம், பழைய
நல்லாம்பட்டி, ஓகேங்களா? ஈரோடு மாவட்டம் நல்லாம்பட்டி பக்கத்தில் பருந்துறை ரயில் வாத்திபுரம், ஓகேண்ணா.
பழைய வாசம்படி, பழைய வாசம்படி. இந்த
சூப்பராக இருக்கு பாருங்க.
இன்னொரு பத்து வருஷம் தருவாங்க.
பத்து வருஷம் வாங்கி இப்படி சரிக்கிட்டா போதும்.
மேலே பேனல் வந்து வாரி பேனல் போட்டுனுக்குது.
அதான்
அது நீங்கள் தான் போடணும்.
ஆனால் அங்கே பார்த்தாருங்க உள்ளே வைக்கிறாங்க.
ஆ நூற்றி எட்டு வோல்ட் போடணுது. M P P T பன்னெண்டு புள்ளி அஞ்சு ஆம்ஸு, ஓகேங்களா? ஆம்ஸு வாட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி மூணு வாட்ஸு எடுத்துனுக்குது, ஓகேங்களா? அது ரெண்டாயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ரெண்டு ஆர்பிஎம் ஓடுது, நூற்றி எட்டு வோல்ட்டு. பேனல் அங்கே இருக்குது, மோட்ரு.
ஆமாம்,
பா ஓகேவா?
எனக்கு ஒரு ரூபா போட்டு விட சொல்லு.
அப்பாவுக்கு தான் போடணுது, அண்ணாவும் ரெண்டு பேரும் தான் போட்டுனுக்குறாங்க. ஓகேவாண்ணா? தண்ணி திருப்தியா என்னான்னு சொல்லுங்கள். ஏன்னா வந்து கேட்பாங்க, நான் திருப்தியானா திருப்தின்றீங்க, அதனால என்ன திருப்தியான்னு சொல்கிறேன். திருப்தி தண்ணி வருதாப்பா
தண்ணி நல்லா இன்ஜின் தண்ணி மேலே மேலே வருது.
தண்ணி அளவுக்கு எடுக்குது,
இருக்குதுங்களா? ஓகே ஓகேண்ணா.
இன்ஜின் தண்ணிக்கு மேலே வருங்க.
அதிகமாக வருது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ, ரெண்டு இன்ச்சு பைப்பில் வராது இன்ஜினு, இது மூணு.
சரி சரி, ஆ
அது கொஞ்சம் போர்ஸாக அடிக்கும். இது ரெண்டரை எங்கையில்.
போதும் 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 தண்ணி வந்தான்.
சரி சரி,
ஆனால் தண்ணி கீழே போக போக கம்மியாக இருக்கும்.
கம்மியாகும். ஆமாம், கீழே ஆழம் போக போக கம்மியாகும். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது வாட்ஸ் மூணு பேனல் வாரி பேனல் போட்டுருக்குறோம், ஓகேங்களா?
வாரி ஐநூற்றி நாற்பது ஓகேங்களா? ஐநூற்றி நாற்பது வாட்ஸ் போட்டுருக்குது. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா காங்கிரீட் போட்டுருச்சு. மேலே காங்கிரீட் போட்டு இதுலேருந்து வெல்ட் அடித்து இதில் ராட் கொடுக்க சொல்லுது ஓகேங்களா? ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறதுலாம் போட்டு கொடுத்து முடிஞ்சாச்சு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து கிராமத்தில் யாருக்குன்னா வந்து ரெண்டு இன்ச்சு மூணு இன்ச்சு ஓகேங்களா, ரெண்டு இன்ச்சு அந்த பைப் பென்சில் போட்டுக்கலாம். ஒரு முப்பது அடி ஆழத்துக்கு இது யூஸ் பண்ணிக்கலாம் ஓகேங்களா? B L D C பெஸ்ட்டாக பர்ஃபார்மன்ஸு நான் பார்த்ததில் தொள்ளாயிரம் வாட் சூப்பராக இருக்குது ஓகேங்களா? அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். நான் உங்கள் ஜெய்மாதேஷ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் ஷேர் பண்ணுங்கள். விவசாயிகள் கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லான இருக்குன்னு நினச்சிங்களா? பாய்.